அஸ்லாம் வலைக்கும் வரஹத்துல்லாஹி வரக்கா நம்மை படைத்த இரட்சகன் குடியிருக்கும் உள்ளம் அல்லாஹுலே தூதர் சல்லல்லாஹுலேய் வஸ்ரம் அவர்கள் பிரார்த்தனை புரியும் போது உள்ளங்களை திருப்புகிறவனை என் உள்ளத்தை மார்க்கத்தில் நிலைப்படுத்து என அதிகமாக பிரார்த்திப்பார்கள் அல்லாஹுவின் தூதரே நீங்கள் ஏன் இவ்வாறு அதிகம் பிரார்த்திக்க வேண்டும் என ஒரு தோழர் கேட்க மனித இதயம் அல்லாஹுடைய இரண்டு விரல்களுக்கு இடையில் இருக்கின்றது இரண்டு விரல்களுக்கு இடையில் இருக்கிற ஒரு சருகு போல இருக்கிறது அந்த சருகை எந்த நிமிஷத்திலும் எப்படியும் அதாவது இப்படியும் அப்படியும் திருப்புகின்ற ஆற்றல் நம்மை படைத்த ரஷகனாகி அல்லாவுக்கு இருக்கிறது என்று நபி சொல்லல்லாஹ் ஒலேவசல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி நஹிப்பான் என்ற நூலிலே ஒன்பது நான்கு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நமது இதயத்தின் துடிப்பை மட்டுமல்ல உள்ளத்தின் அதுமார்த்தமார்ந்த சலனம் எப்படி இருக்கிறது என்பது குறித்தும் நாம் அடிக்கடி பரிசீலித்து கொள்ளவும் பக்குவப்படுத்திக் கொள்ளவும் கடமைப்பட்டிருக்கின்றோம் உள்ளம் குறித்து சில கோட்பாடுகளை நமக்கு நாமே உருவாக்கி கொள்ள வேண்டும் இந்த உள்ளம் காசு பணத்தை மட்டுமே எண்ணுகின்ற இயந்திரம் அல்ல உள்ளம் வீடு வாசல்களை அதிகரித்து கொள்கிற ஒரு கணக்கல்ல இந்த உள்ளம் பிள்ளை குட்டிகள் விஷயத்தில் மட்டுமே ஆவல் கொண்டு கிடக்கின்ற ஒன்றல்ல இது அல்லாஹ் குடியிருக்கிற வீடு என்பதை நம்முடைய மனம் நினைக்க வேண்டும் எந்த இதயத்தில் அல்லாஹ் குடியிருக்கிறானோ அங்கே வாழ்க்கையில் நெருக்கடி இருக்காது அங்கே அபிவிருத்தி நிறைந்திருக்கும் எந்தச் சூழலிலும் பாதுகாப்பு கிடைக்கும் எங்கும் நாம் உயர்ந்தவர்களாக இருப்போம் மேதவரை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான் விசுவாசிகளே நீங்கள் தைரியத்தை இழந்திட வேண்டாம் கவலைப்படவும் வேண்டாம் உண்மையாகவே நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள்தான் மேன்மை அடைவீர்கள் அல் குர்ஆன் அத்தியாயம் மூன்று சூரத்து ஆல இம்ரான் வசனம் நூற்றி முப்பத்தி ஒன்பதிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது நம்முடைய உள்ளத்தில் நம்மை படைத்த ரட்சகன் குடியிருப்பான் என்றால் எல்லா இடத்திலும் நாமே உயர்ந்தவர்கள் அல்லாஹ் நமக்கு சிரமமோ பின்னடைவோ ஏற்படுவதற்கு அனுமதிக்க மாட்டான் உள்ளத்தில் அல்லாஹ் குடியிருக்க வேண்டுமெனில் அதில் இருக்கிற ஷைத்தானை வெளியேற்ற கடமைப்பட்டிருக்கிறோம் அந்த உள்ளத்திற்குள்ளே ஷைத்தானை எந்த சூழ்நிலையிலேயுமே அனுமதிக்கக்கூடாது வேதமலை குரானிலே ஏழு இடங்களில் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற ஆதம் நபி அலைஹிசலாம் அவர்களுக்கும் இபுலிசுக்கும் இடையில் இருந்த பகை நிகழ்வை பற்றி அல்லாஹு தெளிவுபடுத்தி காட்டுகிறான் ஒரு விஷயத்தை அறிவதாக இருந்தால் ஒரு தடவை சொன்னால் போதுமானது ஆனால் ஏழு இடங்களில் ஒரே செய்தியை அல்லாஹ் திரும்ப திரும்ப கூறுகிறான் என்றால் ஷெய்தாருடைய விரோதத்தை நாம் எல்லா நிலைகளிலேயுமே ஞாபகத்தில் வைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் இத்தகைய நினைவூட்டலை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான் உள்ளம் நம்மை படைத்த இரட்சகனுக்கே சொந்தமானது அவன் அதிலே நிரந்தரமாக நிரப்பமாக குடியிருக்க வேண்டும் அதற்கு போல் நம்முடைய உள்ளங்களை பக்குவப்படுத்துகின்ற வழிகளை அறிந்து கொண்டு சதா எல்லா நிலையிலேயுமே பரிபூரணத்தன்மை பெற்ற உள்ளமாக நம்முடைய உள்ளத்தை அமைத்து கொள்வதற்கு நம்மை நாம் சித்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் எல்லாம் அல்லாஹ் அல்லாஹு தாலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை வழங்கி அருள் புதிவானாக அஸ்லாமலைக்கு வரமத்துலா வரூ